வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாய் குரைப்பதால் சிங்கம் அஞ்சாது, பொன்சேகாவை சாடிய மஹிந்தவின் ஊடக பேச்சாளர். வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்த வாய்ப்பு. வாய்ச்சொல் வீரர்களாக இல்லாமல் செயல் வீரர்களாக அரசு செயல்பட வேண்டும், சாணக்கியன். வாகன இலக்க தகடுகள் தொடர்பில் அமைச்சர் விளக்கம். தொடர்பான இலங்கை செய்திகள். மஹிந்த ராஜபக்ச தான் சரத் பொன்சேகாவை ராணுவ தளபதி பதவிக்கு கொண்டு வந்தார். பொன்சேகா மீது தாக்குதல் நடத்தப்பட்ட பின்னர் அவரை உலகில் எந்த நாட்டுக்கு கொண்டு சென்றாவது பாதுகாக்குமாறு கூறிய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ச. இப்படிப்பட்ட மஹிந்தவையே பொன்சேகா இன்று கடுமையாக விமர்சித்து வருகின்றார். நாய் குரைப்பதால் சிங்கம் அஞ்சாது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். அத்துடன் இறுதிப்போரின் போது மஹிந்த ராஜபக்சவால் போர் நிறுத்தம் வழங்கப்பட்டது என்பது உட்பட பொன்சேகாவால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் அவர் முற்றாக நிராகரித்துள்ளார். அரசியல் ரீதியில் வங்குரோத் அடைந்துள்ள பொன்சேகா இன்னமும் போர் மனோநிலையிலேயே காணப்படுகின்றார் எனவும் மஹிந்தவின் ஊடக பேச்சாளர் சுட்டிக்காட்டினார். வெள்ளை கொடி கதையை கூறி படையினரை காட்டி கொடுத்த நபர்தான் பொன்சேகா, இது நாட்டு மக்களுக்கும் தெரியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் டிக்கெட் இயந்திரங்களுடன் கூடிய பேருந்துகளில் வங்கி அட்டையை பயன்படுத்தி பயணிகளுக்கு பேருந்து கட்டணங்களை செலுத்தும் வாய்ப்பை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். வாய்ச்சொல் வீரர்களாக இல்லாமல் செயல் வீரர்களாக இலங்கை அரசு செயல்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இன்று பாராளுமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் சமீபத்திய அறிக்கை தொடர்பான கேள்விக்கு பிரதமர் பதிலளிக்க மறுத்ததை விமர்சித்த அவர் அரசின் இந்த போக்கை கைவிட்டு உறுதியான முடிவுகளை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளார். வழக்கமான புதன்கிழமை கேள்வி நேரத்தில் பேசிய சாணக்கியன் சென்ற வெள்ளிக்கிழமை பிரதமரிடம் முன்வைத்த கேள்விகளுக்கு இன்று பதில் கோரினார். ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. உள்நாட்டு பொறிமுறையை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை, சர்வதேச பொறிமுறை வேண்டும் எனவும் மாகாண சபை தேர்தல் தொடர்பிலும் மற்றும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறிக்கையினை பற்றிய அரசின் நிலைப்பாடு என்ன என்பது தொடர்பாக கேள்வியானது பிரதமரிடம் முன்வைக்கப்பட்டது. இதற்கு பதிலாக பிரதமர் எனக்கு நேற்றைய தினம்தான் இந்த கேள்வி கிடைத்தது, 2 கிழமைகள் அவகாசம் தேவை என கூறியதை சாணக்கியன் கடுமையாக விமர்சித்துள்ளார். அரசானது எனது கேள்விகளுக்கு பதிலளிக்காது நழுவி செல்கின்றது.
வாய்ச்சொல் வீரர்களாக இல்லாமல் செயல் வீரர்களாக இவ்வரசு செயல்பட வேண்டும் என சர்வதேச சமூகம் ஐநா மனித உரிமைகள் அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்கள். இவ்வாறு அல்லாமல் எமக்கான எமது மக்களுக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அரசு இவ்நழுவல் போக்கினை கைவிட்டு தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். புதிய வாகன இலக்க தகடுகளை வழங்கும் பணியில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்து போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பாராளுமன்றத்தில் இன்று விளக்கம் அளித்துள்ளார். வாய்வழி மூல கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரை 1,65,512 வாகன இலக்க தகடுகள் வழங்கப்படவில்லை என்று கூறியுள்ளார். வாகன இலக்க தகடுகளை வழங்கும் பணியில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் கூறியுள்ளார். வாகன இலக்க தகடுகளை வழங்குவதில் நாங்கள் திட்டமிட்டதை விட நீண்ட தாமதம் ஏற்பட்டுள்ளது. புதிய இலக்க தகடுகளில் 7 சிறப்பு பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. இலங்கையில் இந்த 7 அம்சங்களை சோதனை செய்வதற்காக மொரட்டுவ பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைத்தோம். அவர்கள் சுமார் 3 மாதங்கள் எடுத்துக்கொண்டனர். அவற்றில் 6 மட்டுமே செய்ய முடியும் என்று அவர்கள் கூறியுள்ளனர். எனவே 7வது சோதனையை சர்வதேச அளவில் நடத்த வேண்டியிருந்தது. அதனால்தான் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளது. பாதுகாப்பு நிலைமையை அதிகரிக்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளும் பலனளித்துள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை புதிய சாரதி அனுமதி பத்திரங்களை வழங்குவது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினை எதிர்வரும் 18ஆம் தேதிக்குள் தீர்க்கப்படும் என்று போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரை சுமார் 425 பெண்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதே காலப்பகுதியில் சந்தேகத்தின் பேரில் சுமார் 4686 பெண்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த ஆண்டில் பல்வேறு சம்பவங்கள் தொடர்பாக சுமார் 38 பெண்கள் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்பான உலகச் செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்தின் முதல் கட்டடத்தை திறந்து வைத்துள்ளார். இது 19,650 கோடி இந்திய ரூபா மதிப்பிலான பசுமை களத்திட்டமாகும். இது இந்தியாவின் விமான உள்கட்டமைப்பிற்கு ஒரு பெரிய ஊக்கத்தை குறிக்கிறது. பயண நெரிசலை குறைக்கவும் நகரத்தை உலகளாவிய பல விமான நிலைய மையங்களில் ஒன்றாக நிலைநிறுத்தவும் மும்பையின் தற்போதைய சத்ரபதி சிவாஜி மகாராஜ் சர்வதேச விமான நிலையத்துடன் இணைந்து இது செயல்படும். பொது தனியார் கூட்டாண்மை மாதிரியின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ள நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்தின் 1160 ஹெக்டேயர் பரப்பளவை கொண்டுள்ளது. மேலும் ஆண்டுக்கு 90 மில்லியன் பயணிகளை கையாளும் என்றும் ஆண்டுதோறும் 3.25 மில்லியன் மெட்ரிக் டன் பொருட்கள் சேவையை செயலாக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய கிழக்கில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் முயற்சியை ஆதரிப்பதாக கனடா அறிவித்துள்ளது. அதற்காக தங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் வழங்குவதாகவும் கனடா குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கனேடிய பிரதமர் மார்க் ஹார்னி ஆகியோருக்கிடையில் சந்திப்பொன்று நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் கருத்துரைத்த போதே ஹார்னி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை பலப்படுத்துவது, அமெரிக்க அரச நிர்வாக முடக்கம் மற்றும் இஸ்ரேல் காசா மோதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் இதன்போது இரண்டு தலைவர்களும் கலந்துரையாடியுள்ளனர். இந்த நிலையில் கனடாவை அமெரிக்காவின் 51வது மாநிலமாக இணைப்பது தொடர்பிலும் பிரதமர் கார்னியிடம் ட்ரம்ப் கேலியாக கூறியதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி அதிகாரப்பூர்வமாக ட்ரோன் பைலட் உரிமம் பெற்று அசத்தியுள்ளார். டோனி தனது சமூக வலைதள பதிவில் இதை அறிவித்துள்ளார். சென்னையில் உள்ள கருடா ஏரோஸ்பேஸ் என்ற சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ரிமோட் பைலட் பயிற்சி நிறுவனத்தில் டோனி பயிற்சியை வெற்றிகரமாக முடித்துள்ளார். அவர் இந்த நிறுவனத்தில் முதலீட்டாளர் மற்றும் பிராண்ட் அம்பாசிடராக இருக்கிறார். கருடா ஏரோஸ்பேஸ் உற்பத்தி மற்றும் பயிற்சி ஆகிய இரண்டிற்குமே DGCA சான்றிதழ்களை பெற்ற இந்தியாவின் முதல் ட்ரோன் ஸ்டாராக இவர் திகழ்கிறார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.